ஒட்டன்சத்திரம் அருகே கோவில் திருவிழாவில் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்தி கடன் செலுத்தும் வழிபாடு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ளது இடையக்கோட்டை வளையப்பட்டி கிராமம். இங்குள்ள ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரியையொட்டி 3 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த விழாவின் இரண்டாம் நாளான நேற்று பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைக்கும் வழிபாடு நடைபெற்றது. கோவில் பூசாரி பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்தி கடனை நிறைவேற்றினார். திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். தேங்காய் உடைப்பு வழிபாடுகளின் போது சில பெண் பக்தர்களுக்கு மண்டை உடைந்து ரத்தம் வழிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.